ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதம் இப்படியாக சொல்லுகிறது. ஆமென். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு என் கர்த்தர், ஆமென், நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். இஸ்ரவேல் ஆமென் ஜனங்களுக்கு தேவன் அற்புதத்தை செய்தது போல, ஆமென் சோத்திரம், இன்று தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். இன்னைக்கு நீ விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் கேட்பாயானால், ஆண்டவரே என் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும், இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஆமே சோத்திர வியாதியிலிருந்து ஒரு சுகம் உண்டாகட்டும் என்று சொல்லி இந்த நாளில் இந்த நிமிஷம் நீ கேட்பாயானால், ஆமே இந்த வார்த்தையின்படி யோபுனுடைய வாழ்க்கையை, யோபுனுடைய சிறையிருப்பை மாற்றின என் தேவன் இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்பை மாற்றி உன் வாழ்க்கையில இதுவரை நீ கண்டிராத அதிசயங்களை, அற்புதங்களை, பெரிய காரியங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். இப்பொழுது ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.